டிராவல் பண்ணும்போது வேலை எடுத்துட்டு போகும்போது ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன நோட் பண்ணோம்னா, குழந்தை பிறந்தா பார்க்க போவோம், அது தீட்டு.
நீங்க வேலை
கண்டோலன்ஸ்க்கு போறது தீட்டு. வேல் அப்படிங்கிற ஒரு விஷயமே பாத்தீங்கன்னா கெட்டதை அழிக்கிறதுக்கு உருவானது.
சில சமயம் வந்து பூஜை முறை ஊரை பத்தி
எல்லாமே நம்ம டாம் டூம் சூப்பரா பண்றோம் அப்படின்னாலும் இங்க நம்ம லாக் ஆயிக்குவோம். என்ன கொஞ்சம் கொஞ்சம் கவனம் சிதறினா அதுக்கு ஃபர்ஸ்ட் பயப்பட வேண்டாம்.
அப்படின்னா
ஐயோ எனக்கு வந்து கனவு வரல, எனக்கு எந்த குறியும் வந்து வர வரவே இல்லை, அப்ப வந்து என்னோட வேண்டுதல் வந்து நடக்காதா?
சில சமயம் வேல் பார்த்தீங்கன்னா
இப்ப அந்த tamil நம்ம நாக்குல வருது அப்படின்னாலே அது வந்து murugan இன் அருளும் குருவின் அனுகிரகமும் இல்லாம அது வந்து சாத்தியமே கிடையாது. அதை ஃபுல் ஃபோர்ஸோட பண்ணுங்க, அப்புறம் எப்படி வராம போயிடுறாரு அப்படின்னு பார்க்கலாம்.
அதனால.
எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுறேன், யூகேல இருந்து. velmaaral சம்பந்தப்பட்ட கேள்விகள் வந்து நிக்காம வந்துட்டே இருக்கு. எனக்கு வாட்ஸ்அப்ல கமெண்ட்ல இப்படி வந்துட்டே இருக்கு. பாருங்க எவ்வளோ கே கொஸ்டின் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன்னு. ஸோ இந்த கேள்விகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே முக்கியமான கேள்விகள். நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்விகள் வந்து பொருந்தும். ஸோ இதுக்கான பதிலை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் தரேன். இது இல்லாமல் வேற கேள்வி இருந்தாலும் வந்து நீங்கள் கமெண்ட்ல போடுங்க, நான் கமெண்ட்ல அட்ரஸ் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் சூப்பரான வீடியோஸ் எல்லாம் லைன்ல இருக்கு. அதே மாதிரி லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேள்விகள் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கேள்வி இருக்கு. இந்த கேள்விகளுக்கு நான் வந்து வேகமா கேள்வி படிச்சுட்டு கொஞ்சம் வேகமா வந்து கடகடான ஆன்சரையும் கொடுக்க போறேன். அதனால நீங்க ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோவோட லென்த்தை வந்து ஷார்ட்டா ஆக்க ட்ரை பண்றேன். அதனால வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இல்லைன்னா ஓகே, ஸ்ட்ரெயிட்டா நம்ம ஃபர்ஸ்ட் கேள்விக்கு போயிடலாம். ஸ்டார்ட் டேட், அதாவது நீங்க velmaaral தொடங்குறது எந்த நாள்ல தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எங்கிட்ட வந்துட்டு கேக்குறீங்க. velmaaral தொடங்குறதுக்கு நாளும் கிழமையும் தேவையே இல்லை. அதாவது நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ அப்போ அந்த நிமிஷம் நீங்க தொடங்கலாம். என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னா, ஏன்னா நம்மளோட நாள் நாள் கோள், அதாவது நம்மளுடைய கெட்ட நேரத்தையும் நல்ல நேரமையா நேரமா மாத்துறதுக்கான பவர் வந்து velmaaral கிட்ட இருக்கு. அதாவது நீங்க ரொம்ப ஸ்பெஷலா ஃபீல் பண்ணும் அப்படின்னா நீங்க செவ்வாய், வெள்ளி, sashti, கிருத்திகை இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல நாள்ல வந்து நீங்க தொடங்கிக்கலாம். செகண்ட் கேள்வி, வேலுக்கு அபிஷேகம். இதுதான் என்கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி. வேலுக்கு இப்ப நாற்பத்தெட்டு நாள் பாராயணம் பண்றேன் அப்படின்னா வேலுக்கு டெய்லி அபிஷேகம் பண்ணுமா, அப்புறம் வாரத்துல எவ்வளவு நாள் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வாரத்துல ஒரு நாள் பண்ணா போதும். அது செவ்வாய் செவ்வாய் மிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்க வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்க. அபிஷேகம் வந்து பால் அதுல பண் பால் தண்ணீர்ல நீங்க பண்ணா போதும். விசேஷமான நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஐந்து பொருட்கள் வச்சு நீங்க வந்து பண்ணலாம். பால், தயிர், தேன், விபூதி, சந்தனம், ஃப்ரூட் ஜூஸ் வச்சு கூட பண்ணலாம். இதுல இருந்து நீங்க ஒரு அஞ்சு பொருள் வந்து நீங்க எடுத்துட்டு நீங்க வந்து விசேஷமான நாட்கள்ல பண்ணலாம். அபிஷேகம் பண்ணும்போது முக்கியமா ரெண்டு பாயிண்ட் நீங்க நோட் பண்ணணும். கண்டிப்பா வீடு சுத்தம் பண்ணி தொடச்சிருக்கணும். வீட்டுல இருக்கிற குப்பையெல்லாம் கிளீன் பண்ணி ப்ராப்பரா வீடு தொடச்சிருக்கணும். நம்ம தலைக்கே குளிச்சிருக்கணும். ஆஹ் இல்ல வேலுக்கு அபிஷேகம் பண்ணும்போது இன்னொரு விஷயம் வந்து நம்ம கவனிக்கணும். நீங்க அபிஷேகம் பண்ணும்போது உங்க வீட்டுல முடிஞ்ச உங்க போன்லயோ அல்லது டிவிலயோ அடிமேல் அடி வைத்து அப்படின்னு ஒரு பாட்டு யூடியூப்ல இருக்கும். அந்த லிங்க் வேணா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த சாங் வந்து நீங்க போட்டு விடுங்க. ஏன்னா அந்த பாட்டு வந்து முருகரை வீட்டுக்கு அழைக்கும் அழைக்கிற மாதிரி அந்த பாட்டு இருக்கும். வேல் பூஜை இப்ப வந்து அபிஷேகம் பண்ணாம மத்த நாள்ல சாதாரணமா வேல் பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்னா, நீங்க சாதாரணமா ஆஹ் வேலுக்கு வந்து சந்தனம் போட்டு வச்சுட்டு தீபம் வச்சுட்டு கண்டிப்பா வேலுக்கு ஒரு தீபம், அதுக்கப்புறம் விநாயகர் உங்க குலதெய்வம் அல்லது குரு saibaba மாதிரி சில பேருக்கு குரு இருப்பாங்க, எல்லாருக்கும் சேர்ந்து இன்னொரு தீபம். ஸோ கண்டிப்பா ரெண்டு விளக்கு நீங்க கண்டிப்பா ஏத்தணும். நீங்க வந்து நெய்வேத்தியமா வந்து பால், சர்க்கரை, தேன் இது மாதிரி எதாவது வைக்கலாம், சிம்பிளா வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்க வந்து கற்பூர ஆரத்தி காட்டிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க velmaaral படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து சிம்பிளான வேல் பூஜை. டிராவல். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு ஏதோ ஒரு ரீசனால அவங்களுக்கு அடிக்கடி டிராவல் ஆகிற சுச்சுவேஷன் வருது. இது எல்லாருக்குமே பொருந்தும். அப்போ என்ன பண்ணலாம்? எனக்கு அடிக்கடி டிராவல் பண்ண சான்ஸ் இருக்கு அப்படின்னா ஒரு குட்டியா ஒரு வேல் வச்சுக்கோங்க. நீங்க பூஜை பண்ணுங்க. நீங்க டிராவல் பண்ணும்போது இப்போ பாதி நாள் இங்க இருக்கேன், நான் பாதி நாள் மாமியார் வீட்டுக்கு அல்லது ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு நான் போயிடுவேன் அப்படின்னா நீங்க அந்த வேலை எடுத்துட்டு போகலாம். கையோட எடுத்துட்டு போயிட்டு நீங்க அங்க வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். ஆனா நீங்க டிராவல் பண்ணும்போது வேலை எடுத்துட்டு போகும்போது ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன நோட் பண்ணணும்னா, நீங்க வேலை எடுத்துட்டு போகும்போது ஒரு சுத்தமான ஒரு துணியில வேலை வச்சு அது கூட ஒரு கண்ணி பூ அது மாதிரி வச்சு அதை சுத்தி அப்புறம் உங்க பையில வச்சு எடுத்துட்டு போங்க. ஏன்னா velmaaral மகாமந்திரம் டெய்லி நீங்க படிச்சு படிச்சு அந்த வேலுக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி உயிரூட்டி இருக்கிற அந்த வேலுக்கு உண்டான மரியாதையும் பக்தியும் நம்ம கொடுக்கணும். ஸோ அடுத்தது கேட்கறதுக்கும் நம்ம படிக்கிறதுக்கும் ஒரே பலனா அதுக்கு வித்தியாசம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. அதுக்காக வந்து நம்ம வெறும் பாடல் மட்டும் கேட்கறதுனால எனக்கு எந்த பலனும் இல்லையா, அப்ப வந்து நான் அது வேஸ்டா அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்காதீங்க. அது வந்து மிக மிக சிறப்பானதுதான். ஆனா படிக்கிறதுனால வந்து சில விஷயங்கள் நமக்கு அடிஷ்னலா பாசிட்டிவா நடக்கும். என்னன்னா அந்த பாட்டோட அமைப்பே மாற்றி மாற்றி நீங்க போட்டு அது ஒரு பேட்டர்ன்ல போட்டு நீங்க படிக்கும்போது அது ஃபுல்லா அந்த வைப்ரேஷன் பாடியில வந்து அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். அந்த மாதிரி அந்த டிஃப்ரென்ஸ் அதுக்குண்டான பாசிட்டிவ் எனர்ஜி, அதுக்கு உண்டான பாசிட்டிவான சில மாற்றங்கள் உங்க உடம்புலயும் மனசுலயும் நடக்கும். அது வந்து நீங்க மிஸ் பண்ணுவீங்க. ஸோ அதனால நீங்க வந்து அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஓகே, சில பேர் வந்து ஈவினிங் மட்டும் இல்லைன்னா மார்னிங் மட்டும். சில பேருக்கு எனக்கு ஈவினிங் மட்டும் தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது, மார்னிங் முடியல. சில பேருக்கு மார்னிங் முடியுது, எனக்கு ஈவினிங் முடியல அப்படின்னா கவலையே படாதீங்க. உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ படிங்க. உங்களுக்கு எந்த வேலை முடியுதோ தொடர்ச்சியா அந்த வேலையே நீங்க வந்து சூஸ் பண்ணி நீங்க தாராளமா படிக்கலாம். இதுல வந்து எந்த ஒரு குழப்பமும் கவலையும் வேண்டாம். டைமிங் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணணும்னு ஆசை இருக்கு. ஆனா பிரம்ம முகூர்த்தத்துல வந்து பண்றது ரொம்ப கஷ்டம். அப்போ நம்ம வந்து உங்களுக்கு எப்ப முடியுதோ, உங்களுக்கு எப்ப ஒரு அமைதியான சூழல் கிடைக்குது, உங்களால போக்கஸ்டா மனசார எப்ப ஆத்மார்த்தமா பண்ண முடியும் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த டைமை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, டெய்லியும் தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா தேவையில்லை. ஆனா அபிஷேகம் பண்ணும்போது கண்டிப்பா தலைக்கு குளிச்சிருக்கணும். அதே மாதிரி ஈவினிங் படிக்கும்போது திரும்பியும் குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தேவையில்லைங்க. காலையில வந்து குளிச்சா போதும். ஈவினிங் வந்து கையால் முகம் மட்டும் கழுவுனா போதும். ஓகே, அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஆஹ் இந்த மாதிரி கண்டோலன்ஸ் வருது, ஏதோ ஒரு டெத்துக்கு போற மாதிரி இருக்கு, பீரியட்ஸ் வருது, இந்த மாதிரி சமயத்துல வந்து வேற தவிர்க்க முடியாத விஷயங்கள் நடக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ தீட்டுன்னு சொல்லி சில விஷயங்களை நம்ம எப்பவுமே சொல்லுவோம். அதாவது எப்படின்னா, ஏதாவது பொண்ணு ஒரு பொண்ணு வந்து வயசுக்கு வந்துட்டா அதுக்கு தண்ணி ஊத்துறது அந்த மாதிரி ஃபங்க்ஷன் போவோம், அது தீட்டு. குழந்தை பிறந்தா பார்க்க போவோம், அது தீட்டு. கண்டோலன்ஸ்க்கு போறது தீட்டு. சில சமயம் வந்து சில அசம்பாவிதங்கள் நம்ம குடும்பத்துக்குள்ளேயே நடந்தாலும், அதாவது எப்படின்னா இப்போ மாமனார் மாமியார் ஹஸ்பண்டோட பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி இருக்கிறது நம்ம குடும்பத்தோட அந்த கணக்குல தான் செய்யறோம். அந்த மாதிரி சமயத்துல கண்டோலன்ஸ் போது பாத்தீங்கன்னா உங்க குடும்ப வழக்கப்படி இப்போ கணக்குக்கு ஒரு மாசம் இல்ல கணக்குக்கு மூணு மாசம் இந்த மாதிரி சில நாட்கள் கணக்கு உங்க குடும்ப வழக்கப்படி இருக்கும். அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு இருக்கும். அந்த நாட்கள் எவ்வளவோ நீங்க அப்ப இருந்து நீங்க velmaaral பூஜையை நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அது வரைக்கும் நீங்க பண்ணாதீங்க. ஜஸ்ட் காதுல கேட்டுக்கிறது பிரச்சனை இல்லை. நீங்க ஒரு விரதமா ஒரு பாராயணமா அதை வந்து அந்த கணக்கு தாண்டினதுக்கு அப்புறமா பண்ணுங்க. அதே மாதிரி மற்ற தீட்டெல்லாம் இருக்கும்போது இப்ப காலையில velmaaral பூஜை நீங்க பண்றீங்க, அப்புறம் மத்தியானமா ஒரு சீருக்கு போறீங்க. அதாவது சீர்னா ஒரு இந்த மஞ்சள் நீராட்டு விழா இந்த மாதிரி போறீங்க, அது வந்து தீட்டு கணக்குல தான் சேரும். அப்ப என்னன்னா அதை முடிச்சுட்டு வந்துட்டு அது கையோட வந்து நம்ம குளிக்காம சாயந்தரம் பண்ணக்கூடாது. அங்க வந்து என்னன்னா அந்த ஈவினிங் ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க வந்து வீடு தொடச்சி தலைக்கெல்லாம் குளிச்சு அடுத்த நாள் காலையில வந்து நீங்க வந்து பூஜையை நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ எதெல்லாம் நமக்கு நம்ம வழக்கப்படி தீட்டு அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த நாள் வந்து நீங்க காலையில பூஜை பண்ணீங்கன்னா அந்த முடிச்சுட்டு நீங்க அடுத்த நாள் மறுபடியும் நெக்ஸ்ட் டே பண்ணுங்க. தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு சேம் டே மறுபடியும் ஈவினிங் நீங்க பண்ண வேண்டாம். பீரியட்ஸ் அப்படிதான். ஸோ இது பீரியட்ஸ் எப்படின்னா இப்போ பன்னெண்டு நாள் நான் பூஜை பண்ணிட்டேன், பதிமூணாவது நாள் வந்து பண்ணும்போது எனக்கு பீரியட்ஸ் வந்துருச்சுன்னா அந்த மூணு நாள் நாலு நாள் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பதிமூணு பதினாலு பதினஞ்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் கவுண்ட்டை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து தப்பு இல்லை. ஆனால் பீரியட்ஸ் போது நீங்கள் பாட்டு கேட்கவே கூடாதானா கேட்கலாம், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அடுத்தது முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, எதெல்லாம் தவிர்க்கணும் velmaaral பூஜையும் போது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ரெண்டு விஷயங்கள் தான் எனக்கு வந்து உடனடியாக ஞாபகத்துக்கு வந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா velmaaral படிக்கும்போது பிழை இல்லாம கரெக்டான உச்சரிப்போட படிக்கிறது. ஏன் அப்படின்னா தமிழ்னாலே murugan, முருகன்னாலே தமிழ், நமக்கு அது எந்த டவுட்டுமே கிடையாது. அதனால வந்து உச்சரிப்புல வந்து நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கும் நம்ம நல்லதே நினைக்கணும், கெட்டது அப்படிங்கிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும். இது என்ன, இதுல இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா வேல் அப்படிங்கிற ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா கெட்டதை அழிக்கிறதுக்கு உருவானது, சூரபத்மனையும் அரக்கர்களையும் கொல்றதுக்கு உருவான ஒரு விஷயம். அப்படிங்கும்போது நம்ம காலையில வேலோட சிறப்புகள் எப்படி அரக்கனை சூரபத்மனா கொன்னுச்சு அப்படின்னு சொல்லி velmaaral பாராயணத்துல வந்து நல்லா பாராட்டி படிச்சுட்டு மத்தியானமே வந்து சில வேலைகள்லாம் வந்து நம்ம பண்ணக்கூடாது. என்ன அப்படின்னா அதாவது ஒருத்தங்களை பத்தி ஒருத்தங்களுக்கு போட்டு தர்றது, சில பேர்த்த பிரிச்சு வைக்கிறது, அதுக்கப்புறம் பொறாமையில சில விஷயங்கள் செய்யறது, துரோகங்கள் பண்றது, அதே மாதிரி நம்ம யாராவது கெட்டது பண்றதுக்கு தூண்டுற மாதிரி விஷயங்கள் பண்றது, இந்த மாதிரி நமக்கு எதெல்லாம் கெட்டதுன்னு தெரியுதோ அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவான விஷயங்கள் குறைய குறைய நமக்கும் கடவுளுக்கும் நடுவுல இருக்கிற அந்த டிஸ்டன்ஸ் வந்து குறைஞ்சிட்டே போகும். அதனால வந்து இது வந்து வேல்மாறலுக்கு மட்டுமல்ல, ஜென்ரலாவே இறை சக்தியில வந்து இது ஒரு ஒரு பேசிக்கான ஒரு பாயிண்ட். ஸோ இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணணும். இப்போ நாற்பத்தி எட்டு நாள் ஃபுல்லா எல்லாரும் பாராயணம் பண்றது மிக மிக சிரமம். அதனால வந்து பிரிச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நல்ல கேள்வி இது. ஸோ என்னை பொறுத்தளவுக்கும் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, ஒன்று ஆறு நாள் ஆறு நாள் பூஜை, இல்லைன்னா இருபத்தி ஒரு நாள், இல்லைன்னா நாற்பத்தி எட்டு நாள், அந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். ஆறு நாள் பூஜையா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த ஷார்ட் அண்ட் ஸ்வீட்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு ஆறு நாள் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அது ஒரு விசேஷமா இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்துல பண்றதுக்கு எப்பவுமே விசேஷமா இருக்கும். இருபத்தி ஒரு நாளா இருந்தா நம்ம சொன்னபடி எந்த டைமிங்ல வேணாலும் உங்களுக்கு கன்வீனியன்டான டைமிங்ல பண்ணுங்க. அதே மாதிரி நாற்பத்தி எட்டு நாளா இருந்தாலும் அப்படியே தான். ஒரு தடவை அந்த நீங்க ஒரு இருபத்தொரு நாள் இருபத்தொரு நாள் அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அந்த பூஜை எப்படி நிறைவு பண்றது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து நீங்க நிறைவு பூஜை அன்னைக்கு விசேஷமா ஒன்றும் பண்ண வேண்டாம். கண்டிப்பா அபிஷேகம் நைவேத்தியம் உண்டு. அன்னைக்கு பால் பாயசமோ சக்கரை பொங்கலோ இது மாதிரி எக்ஸ்ட்ராவா ஏதோ ஒன்று பண்ணி நீங்க கோயிலில் போயிட்டு ஒரு அஞ்சாறு பேருக்கு வந்து கொஞ்சம் கப்பில் வந்து நீங்க அது மாதிரி கொடுக்கலாம். நிறைய பேருக்கு வந்து பூஜை அறைன்னு தனியா இருக்காது. எனக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்கு. குட்டி வீடு தான், இங்க ஹால்லயே தான் நீங்க சாமி வச்சுக்கணும். இந்த மாதிரி சமயத்துல என்ன பண்றது? ஏன்னா சில சமயம் வந்து ஹால்லே இருக்கும்போது ஹால்ல சில பேர் தூங்குவாங்க, அப்படிங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தூங்கும்போது அதனால கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்ப நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். நீங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு உங்களுக்கு பால்கனியோ அல்லது மொட்டை மாடி இல்ல வீட்டுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மரம், இந்த மாதிரி எங்க உங்களுக்கு அமைதியான இடம் இருக்கோ அங்க கொண்டு போயிடுங்க. உங்களோட பேப்பரு புக் எடுத்துட்டு போயிட்டு அங்க உட்காந்து மனசார படிங்க. மனசுக்குள்ள வேலை வச்சுட்டு படிங்க. என்ன இடம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கோ அங்க போயிட்டு நீங்க படிங்க. கவன சிதறல் இதுதான் வந்து நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை. நம்ம எல்லாமே பூஜை முறை எல்லாமே நம்ம டாம் டூம் சூப்பரா பண்றோம் அப்படின்னாலும் இங்க நம்ம லாக் ஆயிக்குவோம். என்ன அப்படின்னா கவன சிதறது. ஏன்னா இது படிக்கிறதுக்கு முப்பதுல இருந்து நாற்பது நிமிஷம் ஆகுதுன்னா கம்ப்ளீட்டா அது வேலை மட்டுமே நினைத்து அந்த உணர்ச்சியோட வந்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சம் கவனம் சிதறினா அதுக்கு ஃபர்ஸ்ட் பயப்பட வேண்டாம். ஐயோ நான் இப்போ எனக்கு அந்த தாட் வந்துருச்சு, அது வந்து சில சமயம் நம்மளோட கண்ட்ரோல் எல்லாம் வருது. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். அது பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நம்ம எல்லாருமே கடவுளோட குழந்தைகள் மாதிரிதான். அதனால வந்து ஒரு சின்னதா ஒரு தப்பு நடந்துருச்சு, நம்மள அறியாம நடக்குது அப்படின்னா அதுக்காக நம்ம பயப்பட வேண்டாம். பயப்படும் போது உங்களுக்கு மனசஞ்சலம் உண்டாகும். அப்புறம் வந்து நம்பிக்கையில ஒரு கொஸ்டின் மார்க் வரும், நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் வரும். இதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
பாடல்களை அர்த்தம் உணர்ந்து அந்த காட்சிகளை உருவகப்படுத்தி படிக்கும்போது இந்த கவன சிதறலை கொஞ்சம் குறைக்கலாம். velmaaral பாடல்களுக்கான எளிய விளக்கம் நம்ம போன வாரம் நம்ம சேனலில் ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க அதை போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப காலையில நீங்க படிக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவனம் சிதறா எந்திரிச்சோடனே வந்து வாட்ஸ்அப் பண்றது, இன்ஸ்டா, யூடியூப் இதெல்லாம் எதுவுமே பார்க்காதீங்க. யூடியூபா இருந்தா murugan பாட்டு மட்டும் நீங்க கேளுங்க. அந்த மாதிரி கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு நீங்க அப்படியே கண்டினியூஸா கேட்டுட்டு வீட்டுல இருக்கிற யாருக்கிட்டையும் வந்துட்டு அந்த கதை இந்த கதைனா நம்ம எதுவுமே பேசாம காலையில வந்தோடனே குளிச்சோமா அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுமா இது பண்ணுமா அப்படின்னா நம்ம கவனம் ரொம்ப சிதறாது. ஈவினிங் இதுவே வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாள் ஃபுல்லா பல குப்பைகளும் நம்ம தலையில ஏறி இருக்கும். அது எல்லாம் ஒண்ணு ஒண்ணா அப்பதான் இந்த பாட்டு நம்ம படிக்கும் போதுதான் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா ஞாபகத்துக்கு வரும். அதெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோலே இருக்காது. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஈவினிங் வந்து பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து கண்டிப்பா யாரு கூடயும் பேசாதீங்க. போன்ல வந்து முருகரோட பாட்டு சொற்பொழிவு ட்ரை பண்ணி பாருங்க. அந்த மாதிரி நீங்க வந்து நீங்களாவே ஒரு வழியை கண்டுபிடிச்சிக்கோங்க. இப்படி பண்ணா நமக்கு இது ஒர்க் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாராயணம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி, நீங்க படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பதினோரு தடவை அல்லது இருபத்தி ஒரு தடவை அமைதியா உட்காந்து நீங்க ஓம் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டீப்பா பிரீத் பண்ணிட்டு நீங்க ஒரு சின்ன மெடிடேஷன் மாதிரி பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. சில சமயம் எனக்கு அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் கவன சிதறல் ஓகே, பிரச்சனையே இல்லை. திரும்பியும் மைண்டை வந்து பேக் டு velmaaral கொண்டு வந்து அதே ஃபோர்ஸ்ல படிங்க. ஓகே, இப்போ velmaaral கூட அடிஷ்னலா வேற பாட்டுகள் பாடலாமா? கண்டிப்பாக பாடலாம். எப்படின்னா thiruppugazh பாடலாம், கந்த kandha shashtikavasam, kandhar அலங்காரம், kandhar அனுபூதி என்னெல்லாம் நீங்க ரெகுலரா பாடுவீங்களோ velmaaralஐ ப்ராப்பரா முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்க மற்ற யூஸ்வலா என்னெல்லாம் பாடுவீங்களோ எவ்வளோ டைம் இருக்கோ அது பொறுத்து நீங்க கண்டிப்பா பாடலாம். இப்போ என்னால வந்து velmaaral எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கேட்கிறேன், ஆனா என்னால தவிர்க்க முடியாத காரணத்தால என்னால பாடவே முடியாது, என்னால ஃபுல்லா படிக்க முடியாது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அப்போ நீங்க வந்து அந்த நாலு லைன் மட்டும் பண்ணா velmaaral கூடிய முழு பலனும் எனக்கு கிடைக்குமா அப்படின்னா அது velmaaral பூஜை அல்லது velmaaral விரதத்தில் அது வந்து கணக்குல சேராது. ஏன்னா வெறும் திருத்தணிகள் உதித்தருளும் மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா அது எப்ப வேணா சொல்லலாம். அது வந்து எனி டைம் கோயிலுக்கு போகும்போது, ட்ரை பண்ணும்போது, நீங்க டெய்லி சாமி வரும்போது எப்ப வேணா சொல்லலாம். ஆனா அது ஒரு பாராயண கணக்கில் வராது. ஸோ நீங்க ஒரு பாராயணமா இருந்து பண்றதுக்கான எஃபெக்ட் வந்து எப்பவுமே ரொம்ப அதிகம். அப்ப வந்து நீங்க அறுபத்தி நாலு பாட்டையும் அந்த ஆர்டர் படி அந்த புக்ல இருக்கிறது படி நீங்க படிச்சீங்க அப்படின்னா தான் அதுக்கான முழு பலன் கிடைக்கும். ஆனா இதுக்காக சொல்லக்கூடாதுன்றல, நீங்க இப்ப இது வந்து தாராளமா எங்க வேணா சொல்லலாம். ஆனா இது வந்து பாராயணம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது திரும்ப திரும்ப அழுத்தமா நான் சொல்றதுக்கு காரணம் அதுதான். எல்லாமே பண்ணலாம், ஆனா நீங்க வந்து ஃபுல்லா velmaaralோட முழு பலன் அடையணும் அப்படின்னா அந்த அறுபத்தி நாலு பாட்டும் அதே ஆர்டர்ல பண்ணும்போது தான் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அது வந்து எஃபெக்டிவா இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அடுத்தது இன்னொரு மிக முக்கியமான சென்சிட்டிவான பாயிண்ட் இது. சில சமயம் எனக்கு வந்து கனவு வரல, எனக்கு எந்த குறியும் வந்து வர வரவே இல்லை, அப்போ வந்து என்னோட வேண்டுதல் வந்து நடக்காதா, இல்லை நான் வந்து படிக்கிறது வந்து கடவுளுக்கு வந்து அது ரீச்சே ஆகலையா அப்படிங்கிற மாதிரி சில டவுட்ஸ் எல்லாம் வரும். ஏன்னா சில பேருக்கு வந்து கனவே வராது, வராம இருக்கிறமா இருக்கிறவங்களும் இருக்காங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குறிகள் நடந்து அவங்களுக்கு புரியாமல் இருந்திருக்கலாம், சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், அதுக்கு பின்னாடி வந்து velmaaral அல்லது வந்து க murugar இருக்கார் அப்படிங்கிற வந்து புரியாம கூட இருக்கலாம். இது வந்து நிறைய பேருக்கு நடக்கக்கூடிய சாத்தியம் இருக்கு ஆக்சுவலி. இப்போ அதுக்காக நீங்க மனசஞ்சலப்பட்டுக்க வேணாம். உங்களோட நம்பிக்கையும் வைராக்கியம் தான் இங்க ரொம்ப முக்கியம். எனக்கு வந்து எந்த குறிகள் வரல அப்படின்னாலும் நான் ஆத்மார்த்தமா படிக்கிறேன், இது வந்து கடவுளை சென்றடையும், என் கிட்ட வந்து murugar இருக்கார், என் கிட்ட வேல் இருக்கு, நான் படிக்கிறது வந்து வேலுக்கு தெரியும், வேலுக்கு வந்து நான் மன மனமாற எல்லாமே பண்றேன் அப்படின்னு நீங்க வைராக்கியத்தோட ஃபுல் ஃபோர்ஸோட பண்ணுங்க. நம்ம கனவு வராம இருக்கலாம், குறி வராம இருக்கலாம், ஆனா அருணகிரிநாதர் எழுதின அவ்வளவு அருமையான அந்த வேல் வகுப்பு, அந்த தமிழ் நம்ம நாக்குல வருது அப்படின்னாலே அது வந்து murugan இன் அருளும் குருவின் அனுகிரகமும் இல்லாம அது வந்து சாத்தியமே கிடையாது. அதனால கடவுள் அருள் நமக்கு எப்பவுமே இருக்கு. அதை நீங்க வந்து கண்டிப்பா நம்பணும். நீங்கள் சக்சஸ்ஃபுல்லா velmaaral பாராயணம் மனசார மனப்பூர்வமா பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்தில் வந்து கண்டிப்பா murugan அருள் இருக்கும். இதுல வந்து ஒரு துளி கூட இதுல உங்களுக்கு சந்தேகமே இருக்க வேணாம். கம்ப்ளீட்டா நீங்க அர்ப்பணிச்சுட்டு நீங்க அந்த ஒரு விஷயங்கள் பண்ண அப்படின்னா பண்ணீங்க அப்படின்னா அது கடவுளை கண்டிப்பாக சேரும். அதே மாதிரி நீ கனவுல வர்றியோ வரலையோ, குறிகள் வருதோ இல்லையோ, நான் வந்து வைராகியமா நான் பாடதான் செய்வேன், எனக்கு நீ வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு வைராகியத்தோட நீங்க அதை பண்ணுங்க. ஃபுல் ஃபோர்ஸோட பண்ணுங்க. அப்புறம் எப்படி வராம போயிடுறாரு அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி சில சமயம் வந்து நாற்பத்தி எட்டு நாள் நான் பாராயணத்துல நாற்பது நாள் இருக்கும்போது நான் தவிர்க்க முடியாத சில காரணங்களால கண்ட்ரோல்ஸ் மாதிரி விஷயத்தால நான் வெளியூர் போற மாதிரி ஆகுது. நான் நாலு நாள் அஞ்சு நாள் என்னால பண்ணவே முடியல. அப்ப வந்து நான் திரும்பி வந்து என்ன பண்றது அப்படின்னா, நீங்க வந்து அதுக்கும் கவலைப்பட வேணாம். திரும்பி வந்து நீங்க அந்த விட்ட நாள்ல இருந்து நீங்க தொடர்ச்சியா பண்ணி நாற்பத்தி எட்டு நாள் முடிங்க. முடிச்சிட்டு என்ன பண்ணுங்க, இதுக்கு விசேஷமா ஒரு ஆறு நாள் மட்டும் எக்ஸ்ட்ராவா பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு நீங்க பண்ணி அந்த ஆறு நாள் பாராயணத்தையும் கம்ப்ளீட் பண்ணிருங்க. இது ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, உங்களோட மன திருப்திக்காக தான். அது ஆக்சுவலா நீங்க விட்டுட்டு அதோட முடிச்சா அதனால தப்பு இல்லை. ஆனா கண்டிப்பா நம்மளுக்கு அது ஒரு பெரிய மனக்குறையா இருக்கும். அதனாலதான் இந்த ஆறு நாள் பாராயணம் வந்து நீங்க எக்ஸ்ட்ராவா பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா அந்த குறைய வந்து உங்களுக்கு போக்கும். இன்னொன்னு, நம்மளுடைய பிரச்சனை எவ்வளவு பெருசு, நம்மளுடைய வேண்டுதல் எவ்வளவு பெருசு, அதை பொறுத்தும் இருக்கு. எனக்கு வந்து ரொம்ப தீர்க்க முடியாத ஒரு சிக்கல் அப்படின்னா நீங்க வேற வழி இல்லை அப்படின்னா நீங்க முதல்ல இருந்து பாராயணம் ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது முக்கியமான ஒரு கேள்வி, இது வெஜ் நான்வெஜ் பிரச்சனை தான். இதுல வந்து பாராயணம் பண்ணும்போது நான்வெஜ் சாப்பிடலாமா? கண்டிப்பா சாப்பிடக்கூடாது. பாராயணம் பண்ணும்போது நான்வெஜ் முடிஞ்ச அளவுக்கும் சாப்பிடுறத ரொம்ப தவிர்த்துருங்க. அது என்ன அப்படின்னா, அது ஒரு பாராயணம், அதை velmaaral பூஜை அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். அது வந்து எவ்வளோ ஒரு பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நடக்கிற மிராக்கிள்ஸ் எல்லாமலேயுமே நம்ம வந்துட்டு தெரியுது. அப்படிங்கும் போது உங்களுக்கு கண்டிப்பா நீங்க நான்வெஜ்ஜை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். வீட்டில் இருக்கிற மற்றவங்க சாப்பிடலாம். இப்போ வந்து காலையில நீங்க தான் குக் பண்ணணும் அப்படின்னா காலையில எந்திரிச்சு நேரமாவே நீங்க வந்து velmaaral பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து நான்வெஜ் குக் பண்ணுங்க. அன்னைக்கு ஈவினிங் ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்த நாள் வந்து நீங்க வீடெல்லாம் தொடச்சிட்டு தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க அடுத்த நாள் பூஜையை வந்து நீங்க கண்டினியூ பண்ணுங்க. நான்வெஜ் சாப்பிடாம நீங்க அந்த டைம்ல வெஜ்ஜு ஃபுல்லாவே நீங்க சாப்பிடும்போது உங்களை உடலிலையும் உங்க மனதளவுலையும் வந்து ஒரு மாற்றத்தை வந்து கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. இன்னும் வந்து நீங்க உடல்ல மனசுல நடக்கிற மாற்றம் இல்லாம நீங்கள் ஒரு கடவுளின் ஒரு சக்தியை நீங்க அடையறதுக்கு எந்த அளவுக்கு நீங்க தியாகம் பண்றீங்க, எந்த அளவுக்கு உங்களை அர்ப்பணிக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய பக்தியின் அளவுகோல் அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க எந்த அளவுக்கு நீங்க சின்சியரா எஃபர்ட் போடுறீங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஆக்சுவலி கிட்டத்தட்ட எல்லா கேள்விக்குமே நான் அட்ரஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் வந்ததுல ஒன்று ரெண்டு விட்டு போயிருக்கலாம். கண்டிப்பா கண்டிப்பா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல போடுங்க, நான் கமெண்ட்லேயே வந்துட்டு அதுக்கு ஆன்சர் பண்றேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ற வரைக்கும் வணக்கம்.